SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல ப்ரீடில் அருமையான ஒரு செவலச்சட்டை ஜெர்சி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம சேனலில் டெய்லி அப்டேட்டடான மாடு சேல்ஸ் வீடியோ போட்டுகிட்டே வரோம். உங்களுக்கு தேவையான மாட்டை நீங்களே கஸ்டமருக்கு கால் பண்ணி பேசி மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து ஜெர்சி மாடுங்க. நல்ல ஒரு வளமான மாடு, நல்ல நீளமான மாடு, நல்ல உயரமான மாடு. அந்த மாடு வீடியோவில் எந்த அளவுக்கு தெளிவாக தெரியுது பாருங்கள். அதை விட நேரில் போய் பார்த்தா மாடு நல்லா சவுண்டாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடு. இன்றைக்கி ஈவினிங் சுமார் ஒரு 4-5 மணி அளவில் அழகான ஒரு காலக்கன்று ஈன்றிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. தாயை போலவே அப்படியே டிட்டோவான ஒரு காலக்கன்று ஈன்றிருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு, நல்ல நீளமான மாடு, நல்ல உயரமான மாடு, நல்ல பாடி வெயிட்டோட விற்பனைக்கு வந்திருக்கேன். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்க்கும் பட்சத்தில் ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரையிலும் கறவை கேரண்டியோடு எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மூன்றாம் நீத்து மாடு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. சில பேர் சினை மாடு லைக் பண்ணுவாங்க, சில பேர் கன்று மாடு லைக் பண்ணுவாங்க. அதாவது கன்று மாடு சுத்தமாக ஈனிடுச்சு அப்படின்னா, கொடியெல்லாம் சுத்தமாக இறங்கிடுச்சு அப்படின்னா அழகாக நம்ம கறவை வந்து கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி சில நண்பர்கள் வந்து லைக் பண்ணுவாங்க. நாமளும் அதை தான் சொல்கிறோம். நீங்கள் அழகாக கறவையை போய் கறந்து பார்த்து அதுக்கப்புறம் மாட்டை விலை பேசி எடுத்துக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி பொறுத்த அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தருவார். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இல்லை உங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட் இருந்தாலும் தாராளமாக மாட்டை வந்து பிக்கப் பண்ணிக்கலாங்க. மாடோட குவாலிட்டி குறை கிடையாது. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. 4மே வளமான காம்புகள் தான். 15 லிட்டர் கறவை கேரண்டியோட அழகான சுத்தமான ஒரு ஜெர்சி மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடுங்க. அந்த கொம்பே நல்லா வித்தியாசமான ஒரு கொம்பாக இருக்குது. ஒரு கொம்பு ஏத்தமாகவும் ஒரு கொம்பு இறக்கமாகவும் நல்லா அழகாக கொஞ்சம் வித்தியாசமான கொம்பாகவே அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் தினேஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அதுக்கு முன்னாடி இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்க்கும்போது ரூபாய் 67,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓரளவுக்கு மாட்டுக்கு போதுமான டீட்டெயிலை நாம் கவர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஃபர்தராக தேவைனாலும் நேரில் போய் செக் பண்ணி பார்த்து மாட்டை எடுத்துக்கோங்க. நன்றி.